வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ முருகனுடைய திரு அவதாரம். தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமானிடம் வந்து முறையிட்டார்கள், இதை மாதிரி ஒரு குழந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி, எப்படி குழந்தை இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி, நீங்களே அந்த குழந்தையா வரணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். சாமி உங்க விஷயம் உங்க வாக்குப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்றார், புத்திக்குள் இடர் செய்யற்க புதல்வனை தருதும் என்றார். அருள் புரிந்து அறிஞராயோ சிந்திக்கும் தன் தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான் அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, சிவபெருமான் வந்து நினைக்கிறார், இந்த குழந்தைய கேட்குறாங்க, குழந்தைய தரணும், அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரியே தரணும். அவங்க வந்து நின்பால் நின்னையே நிகர்க்க அப்படின்ட்டாங்க. அப்போ உன்ன மாதிரியே ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர்களுடைய இச்சை அப்படின்னா அப்படியே நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து தீர்வு கொள்றார். அதுல ஒரு நுட்பம் ஒன்று சொல்றார் கச்சியப்பர். என்ன சொல்றாருன்னா, அருள் புரிந்து அறிஞராயோ அப்படின்னு சொல்லி ஒரு வரி போடுகிறார். அப்போ அதுல என்ன விஷயம்னா, சிவபெருமானை கைலாயத்துல போய் பார்க்கறாங்கன்னு வச்சுங்களேன். சிவபெருமானுக்கு 5 முகங்கள் உண்டு. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம்னு சொல்லக்கூடிய 5 முகம். இதனுடைய வெளிப்பாடு தான் மாகேஸ்வர முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானை போய் அப்படி பார்த்தாங்கன்னா மாகேஸ்வர முகூர்த்தத்துல ஒரு முகத்தோடு காட்சி கொடுப்பார் சிலருக்கு. மேக்சிமம் அப்படிதான். 5 முகத்தையும் ஒரே நேரத்துல பார்க்கறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது திருமால் போன்றவர்களுக்கு கிடைக்கும். அந்த சிவபெருமான 5 முகத்தோடு அப்படி பார்க்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு உண்டு. ரொம்ப கஷ்டம் அதுவே பார்க்கறது. அவர் 5 முகத்தோடு அப்படி பார்க்கணுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதையும் கடந்து ஒரு முகம் இருக்குதுன்றார். சிவபெருமானுக்கு இயல்பாக 6 முகமா. அப்போ 6 முகம்ன்றது பெருமாளே 5 தான் பார்க்கிறாரு. அப்ப 6வது முகம் சிவபெருமானுக்கு உண்டுன்னா அதை யார் பார்த்திருக்கிறார்கள் என்று கேட்டால் அறிஞராயோ அப்படின்னு குறிப்பிடுகிறார் கச்சியப்பர். அறிஞராயன்னா மிகப்பெரிய தவத்திலே உயர்ந்த சீலர்கள் தவம் பண்ணும் பொழுது அந்த தவத்துல வந்து சிவபெருமான் 6 முகங்களாக காட்சி கொடுத்திருக்கிறாரா. மற்றபடி அவர் வந்து யாருக்கும் அந்த 6வது முகம் காட்டல. அம்பிகை மட்டும்தான் தரிசனம் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி இந்த ரொம்ப தவசீலர்களுக்கு சிவபெருமானுடைய 6 முகத்தோடு அவர் காட்சி கொடுத்திருக்கிறார்.
அதை சொல்லிட்டு அடுத்தது உடனே என்ன சொல்றாருன்னா, சிந்திக்கும் தன் தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான் குறிப்பிடுகிறார் கச்சியப்பர். அப்போ தொல்லைன்னா பழமையானன்னு அர்த்தம். தன் தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான்னா சிவனுக்கு வந்து ஒண்ணு பழமையான ஒரு முகம் இருக்குது, இதுவரையிலும் எடுக்காத ஒரு முகம், அதை வந்து அப்படி கொள்றார், எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். ஒன்றும் இல்லைங்க, நம்ம கோயில் போறோம், ஒரு சிவாலயத்துக்கு போறோம், சிவபெருமானை தரிசனம் பண்றோம். அங்க இருக்கிற கூடிய லிங்கம் வந்து அது சதாசிவ மூர்த்தம். அப்படின்னா அந்த சிவலிங்கம் வந்து உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது, அது அருவுருவ நிலை. அது வந்து சிவபெருமானுடைய சதாசிவ மூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதுவே கருணை மூர்த்தம். அதுக்கு எட்டாத ஒரு நிலையில இருக்கிறார். இந்த உயிர்கள் எல்லாம் தன்னை வந்து அந்த உயிர்களை ரட்சிக்க வேண்டும் சாமி வந்து இறங்கி வந்திருக்கிறார். ஒரு பெரிய செல்வந்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் உதவி கேட்கணும்னா நம்ம அவர் போய் நேரடியாக பார்க்க முடியாது. ஒரு பெரிய பதவியில் இருக்காரு, அவர் போய் நம்ம நேரடியாக பார்க்க முடியாது. அப்படி அவர் எல்லாருக்கும் உதவி செய்யணும், நான் எல்லா மக்களையும் சமமாக பாவிக்கிறேன், எல்லாருக்கும் உதவி செய்யணும்னா அவர் இறங்கி வரணும். அந்த ஸ்தானத்திலேருந்து அவர் இறங்கி வந்து ஒவ்வொருத்தரையா பார்த்து அவர்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு செய்யணும். அப்போ சாதாரணப்பட்டவன் அவரை நோக்கி போக முடியாது, ஆனால் அவர் நினைச்சா இறங்கி வர முடியும். அதுதான் சிவபெருமானுடைய கருணையை குறிக்கிறது. கண்ணுக்கு எட்டாத பெருமான் அவர் கருணையினாலே இந்த ஜீவராசிகளுக்காக இறங்கி வந்து முதல் ஸ்டேஜ் தான் சிவலிங்க தத்துவம். அதுல உடம்பு கிடையாது. லிங்கத்தை உருவம்னு சொல்ல முடியுமா? ஆமா, ஏதோ ஒரு ஷேப்ல இருக்குது, ஆனா மூஞ்சி கண்ணு காது கிடையாது. உருவம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு ஷேப் இருக்குது, லிங்கம் மாதிரி ஒரு வடிவமைப்பு இருக்குது, அதுல கை கால் தான் இல்லையே தவிர அது ஒரு பிம்பம் இல்லையா? அப்போ உருவம்னு சொல்ல முடியாது, அரு உருவம்னு சொல்ல முடியாது. அது ரெண்டும் சேர்ந்ததுதான் சதாசிவமூர்த்தம், கோயிலில் வைத்து வழிபடுகின்ற சிவலிங்கம். சாமியுடைய கருணையில முதல்ல அங்கதான் வந்து நிற்கிறார். அதுல 5 முகம் சிவபெருமானுடைய பெருங்கருணை அது. அதுல இருந்து வெளிப்படுவதுதான் தட்சிணாமூர்த்தி, நடராஜா, அர்த்தநாரீஸ்வரர், பைரவர். சிவபெருமானை நம்ம எந்தெந்த ரூபத்துல பார்க்கிறோமோ பார்க்கக்கூடிய பெருமாள், விஷ்ணு எல்லாமே சேர்த்து சதாசிவ மூர்த்தம்னு சொல்லுவாங்க. சாமியுடைய ரூபங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரே பேரு மாகேஸ்வர மூர்த்தம். சதாசிவ லிங்கம் உருவமா பார்க்கிற எல்லாமே மாகேஸ்வர மூர்த்தம். தட்சிணாமூர்த்தியா இருக்கட்டும், அர்த்தநாரீஸ்வரரா இருக்கட்டும், சோமாஸ்கந்தரா இருக்கட்டும், நடராஜரா இருக்கட்டும், பைரவரா இருக்கட்டும், எல்லாமே மாகேஸ்வர மூர்த்தம். சிவபெருமானுடைய மாகேஸ்வர மூர்த்தம். இதை தான் நம்ம போய் வழிபட்டு வருகிறோம். சாமி நினைக்கிறார், இதுவரையிலும் இல்லாத புது எடிசன் ஒண்ணு, புதுசா ஒண்ணு பண்ணணும். இன்னும் அடிப்பட்டவர்களுக்கும் தன்னுடைய கருணை டைரக்டா போய் படுவதற்காக அடுத்ததா ஒரு மூர்த்தம், தன் தொல்லை திருமுகத்திலிருந்து இதுவரையிலும் வெளிப்படுத்தாத ஒரு முகத்தை எடுத்து வெளியே விட போறாங்க அப்படின்னு சாமி கருணையை வடிவாகி ஒரு முகத்தை எடுக்கிறார். ஏமா 7ல இருந்து 6 வரும்.
5லேருந்து 6 வருமா? 6லேருந்து ஒன்னா 6 வரும், இருக்கிறதுலேருந்து ஒன்னா வரும், இல்லாததுலேருந்து வருமா? வராது இல்லையா? அப்போ ஏற்கனவே அங்கே 6 இருக்கிறது. 6ல இருந்தா 6 வெளிப்படுகிறது. அவரையில இருந்தா அவரையிலேருந்து துவரை வராது, நெல்லுலேருந்து கோதுமை வருமா? எது இருக்கோ அதுலேருந்து அதுதான் வெளிப்படும். இப்போ சாமி வந்து இந்த கருணை செய்து இந்த உயிர்களுக்காக வெளிப்படுத்தணும் புதுசா. ஏன்னா இப்போ இவருக்கு இந்த சூரபத்மன் தொல்லையிலிருந்து இவங்களை காப்பாற்றணுன்ட்டு வந்து இவங்க எவ்வளோ காலமாக நின்று பார்வதி சிவபெருமானை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ முருகனை வேண்டும்னு இவ்வளோ காலம் ஆகிப்போச்சு. வந்த உடனே டப்புன்னு வேலை முடியணும். அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கேற்ற ஒரு முகூர்த்தத்தை நான் தரேன் அப்படின்னு சாமி முடிவு பண்றார். வந்த காலம்லாம் வளர்த்தக்கூடாது, வந்தமா வேலையை பார்த்து நீ போயினே இரு அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டதை உடனே தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு முகூர்த்தம் புதுசு அப்படின்ற மாதிரி நான் தர போறேன் அப்படின்னு சாமி வந்து தீர்மானம் பண்றேன். காலமே கடக்க வேணாம், வந்தமா என்னப்பா வேணும் அப்படியே வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி கொடுக்குறதுக்கு இப்படி ஒரு நுட்பத்துல சாமி செய்யணும்னு நினைக்கிறார். இன்னொன்னு என்னன்னா, சிவபெருமானுடைய அந்த 5 முகங்கள் ஈசானம் மேலே பார்த்தது, மேலே பார்த்த முகம், தத்புருஷம் கிழக்கு பார்த்தது, அகோரம் தெற்கு பார்த்தது, வாமதேவம் வடக்கு பார்த்தது, சத்தியோஜாதம் பின்னாடி பார்த்தது. நம்மெல்லாம் பொறுத்தவரையில கடவுளே அப்படின்னா எங்க இருக்கிறாருன்னா மேலதான் கை காட்டுறோம். அப்ப ஆண்டவன் மேல நின்று பார்க்கும் பொழுது அவருடைய முகங்கள் 5ம் மேல இருக்கிறவங்களுக்காக மட்டுமே இருக்குது. உயிர்கள் 3 பிரிவுங்க, 3 பிரிவு உயிர்கள். ஒன்று சகலர், இன்னொன்னு விஞ்ஞானகலர், இன்னொன்னு பிரளயகலர் அப்படின்னு சொல்லி 3 பிரிவுகள். இதுல சகலர்ல அடக்கம் தான் நம்ம எல்லாரும். நம்மளாம் சகலர்கள். நம்மள ஆரம்பிச்சு திருமால் வரையிலும் சகலர்கள், அதுவும் பிறவி இல்லையா, அவங்க வரையிலும் சகலர்கள். அதுல ஆணவம் அதிகம். இயல்பாகவே இந்த உயிர்களுக்கு ஆணவம் உண்டு. அதை கடந்த விஞ்ஞான கலர்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதை கடந்த பிரளய கலர்களுக்கு ரொம்ப மென்மையா இருக்கும். இப்போ இந்த 5 முகங்களுடைய வெளிப்பாடு சகலர்களுக்கு இல்லை, கீழே இல்லை. மீதி 5 சாமியுடைய 5 முகமும் அந்த விஞ்ஞான கலர்களுக்கும் அந்த பிரளய கலர்களுக்கு மட்டும்தான் அந்த 5 முகங்கள். அப்போ சகலர்களுக்கு முகம் இல்லை, சாமியுடைய டைரக்டா அந்த பார்வை நம்ம கிட்ட இல்லை. அப்போ இந்த சகலர்களும் அந்த நிலையை அடைய வேண்டும். இந்த சகர்களுக்காக இறங்கி வர்றதுக்கு தான் இப்போ 6வது முகத்தை எடுக்கிறார். சிவபெருமானுடைய கழுத்துல கண்டத்துல நீலம் இருக்கும், அதனாலதான் நீலகண்டம்னு பேரு. ஆலகால விஷத்தை குடிச்ச உடனே அவருடைய கழுத்துல நீளமா இருக்கும். அந்த நீல கண்டம், அந்த கருப்பு வாய்ந்த கண்டம் 5 முகத்துல இருக்காது.
ஆறாவது முகத்துல தான் இருக்கும். ஏன்னா இயல்பாகவே அந்த ஆணவ மலம் என்பது நம்ம சகலர்களுக்கு உண்டு. ஆறாவது முகம் என்பது சிவபெருமானுடைய அதோ முகம்னு குறிப்பிடுவார்கள். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்னு 5 முகம் சொன்ன. ஆறாவது முகம் எது அப்படின்னா அதோ முகம். அதோ முகம்னா என்ன அர்த்தம்னா, உன் கதி அதோ கதிரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இதோட நீ கீழே பாக்குற அப்படின்றதுதான் அர்த்தம். அப்போ அதோ முகம்னா கீழ் நோக்கிய முகம். இப்போ சாமியுடைய கீழ் நோக்கிய முகம் எது? அதோ முகம். இப்போ அந்த கீழ் நோக்கிய முகத்தை தான் எடுத்து புதுசா விடுறார். அதோட 6 முகத்தையும் சேர்த்து புது தோற்றம். இப்போ சிவபெருமான் இந்த கருணைக்காக அந்த அதோ முகத்துல மட்டும்தான் கண்டம் கருப்பா இருக்கும். மீதி 5 முகத்துல கண்டம் கருப்பு இருக்காது. ஏன்னா ஆணவத்துடைய அடையாளத்தை குறிப்பிடும் அந்த கருப்பு. இப்போ சிவபெருமான் வந்து தன்னுடைய அதோ முகமான அந்த ஆறாவது முகத்தையும் எடுக்கிறாரு. இன்னொரு தனி சிறப்பு என்னன்னா, சிவபெருமானுக்கு மட்டும்தான் 8 குணங்கள் இருக்குது. வேற எந்த தெய்வத்துக்கும் 8 குணம் கிடையாது. ஈசன் எண்ணில்லாத கோடி, ஈசன் ஒருவனே 8 குணம் கொண்டவன் வேற யாரும் இல்லை. அப்போ நம்மளுக்கெல்லாம் ஏன்னா நம்மளுக்கு 3 குணம் இருக்குது. ராஜசம், தாமசம், சத்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 குணம். ராஜசம் அப்படியே அகங்காரமா இருக்கும். தாமசம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு எதுக்கு, அப்படியே ரொம்ப. சாத்வீகம் சாந்தமா அப்படியே நிதானமா எல்லாத்தையும் எப்படியேற்பட்ட சூழ்நிலையும் அப்படியே கடந்து வரும். மனிதர்கள் 3 குணம், இந்த 3 தான் அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி அது அந்த ஆன்மாவுடைய புண்ணிய பக்குவம், அதனுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சாமி கொடுத்துருப்பார். அதை அந்த ஆன்மா கிளீன் பண்ணிக்கலாம். ராஜசத்திலேருந்து அவரே சாத்வீகத்துக்கு மாத்திக்கலாம். அதுக்கு பக்குவம் அந்த ஆன்மாவே பயன்படுத்திக்கணும். ஆனா இயல்பா இந்த 3 குணம் நம்மளுக்கு இருக்குது. ஆனா சிவபெருமானுக்கு 8 குணம். அதனால்தான் பெரிய தலைவன் சொல்றாங்க. 8 குணம்: இயற்கை அறிவு, முற்றறிவு, வரம்பில் ஆற்றல், செயலாற்றல், இயல்பாகவே பாசத்திலிருந்து விடுபடுதல், வரம்பில் இன்பம் அடைதல், தன் வயத்தனாலல், இயற்கை உணர்வினநாதல் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 குணம் ஈசன் ஒருவனுக்கே, வேற யாருக்கும் இல்லை. எல்லாமே அதுல அடக்கம். மினிமம் 6 இருந்தாலே பெரிய விஷயம். 6 ஒருத்தருக்கு இந்த 8ல 6 இருந்ததுனாலே அவரே பகவான் அர்த்தம். பகவான் சொல்றாங்களே, பகவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த 8ல 6 கொண்டவன் அர்த்தம். அதுவே பெரிய ஸ்டேஜ். 8ன்றது எட்டாத தெய்வம் சிவவண்டி தான். இப்ப தன்னுடைய 8 குணத்தையும் அப்படியே கொடுக்குறாராம். அதுலயும் எந்த இதுவும் இல்லாம அப்படியே அவர் கேட்ட மாதிரி அப்படியே தருகிறார். அந்த எண் குணத்தோடு தன்னுடைய தொல்லை திருமுகமாகி அதோ முகத்தையும் எடுத்து 6 முகத்தையும் ஒன்னா திரட்டி புதுசா மக்கள் எது கேட்கறாங்களோ அப்படியே கொடுக்கக்கூடிய, அப்படியே நேரா வந்தே வாங்கின்னு போயினாரு வரத்தை அப்படின்ற மாதிரி ஒரு புது ஒரு எடிசனை எடுக்கிறார். எடுத்து 5 அப்படியே கொண்டு வர்றார். பெருமான் கிட்ட எல்லாம் விழறாங்க, மகாதேவா அப்படின்னு சொல்லி, சாமி எங்களுக்கு முருகன் மக்களுக்கெல்லாம் கருணை செய்வதற்கு சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு உள்ளிருக்கக்கூடிய தொல்லை திருமுகமாகிய யாருமே காணல, அம்மா அப்படிதான் பாத்துக்கிறா, திருமாலே 5 முகம் தான் பாத்துக்கிறார். அப்படி 6வது முகத்தையும் சேர்த்து அப்படி ஒரு நேரத்துல சிவபெருமான் எடுக்கிறார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோ முகம் என்று சொல்லி 6 முகங்கள் வந்து நிக்குது. தேவர்கள்லாம் நடுங்கிட்டார்கள். இப்படி ஒரு தோற்றமா சிவபெருமானே அப்படின்னு பார்க்கிறார்கள். 6 முகத்திலிருந்து நெற்றிக்கண்கள் திறக்கப்பட்டது. 6 முகத்திலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகள் வந்தது. 6 தீப்பொறி வந்தது. அந்த 6 தீப்பொறிகளும் ஒன்றாக திரண்டி அக்னி மலையாக உருவானது. பராசக்தியே ஓடிடுச்சு, நிக்க முடியல அந்த அக்னி. தேவர்கள்லாம் தெரிச்சு ஓடுறார்கள், நிக்க முடியல, திசைக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. அப்படியே ஏற்பட்ட ஒரு அனல் பிழம்பு அப்படியே வருது, சுத்துது, அப்படியே கையிலை முழுக்க பரவுது, அப்படியே கையிலை வாயிலுக்கு போகுது, வெளியே அப்படியே அண்டம் முழுக்க பரவி அந்த அக்னி பிழம்பா வருது, அப்படியே உருண்டு பிறண்டு நிக்குது. பராசக்தி அப்படி எழுந்து ஓடிட்டான். அம்பாள் சக்திக்கு என்ன உலகத்துல மிஞ்சம்? அம்பாலே உயர்ந்த சக்தியாச்சே, அவங்களே உட்கார முடியல, எழுந்து ஓடுறாங்க. அப்படி ஓடும் பொழுது அம்பாளுடைய கால் அப்படி தட்டி காலில் அறிந்திருந்த தண்டையிலிருந்து நவரத்னங்கள் அப்படியே கொட்டுது. அம்மா ஓடிட்டான். அக்னியும் அப்படியே வருது. அந்த அக்னி பிழம்பு அப்படியே சுத்தி கையில வாயில் அப்படி நிக்குது. அப்படியே எல்லாரையும் சிவபெருமான் அழைக்கிறார். அம்மா வந்து உட்கார்ந்தாங்க. போன தேவர்களெல்லாம் மறுபடியும் திரும்பி உள்ள வந்தாங்க. கடல் நடுவுல கப்பல் போயிட்டு இருக்கும்போது கப்பல் மேல காகம் பறந்து உட்கார்ந்து இருந்ததுன்னா மாலுமி போய் அந்த காகத்தை விரட்டினாருன்னா அந்த காகம் போய் மாலுமி கீழே உட்கார்ந்தோடனே மறுபடியும் அந்த இதெல்லாம் வந்து உட்காரும். ஏன்னா அது எங்க உட்காரத்துக்கு இடம் இருக்கு? நடு கடல்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கப்பல்ல தான் உட்கார்ந்தாகணும். அது மாதிரி வெளியே ஓடின தேவர்கள்லாம் மீண்டும் சிவபெருமான் கிட்ட வந்தாங்க. அக்னியை பார்த்து ஒண்ணுமே முடியல, அவ்வளோ பெரிய பிழம்பு, அக்னி பிழம்பா நிக்குது அப்படியே ஆகாசத்துல. சிவபெருமான் கூப்பிட்டாரு, வாயு அக்னி ரெண்டு பேரும் வாங்க, இந்த அக்னி பிழம்ப கொண்டு போய் கங்கையில விடுங்க அப்படின்னாரு. சாமி, இந்த அக்னியை பார்க்கும் போதே எங்களால முடியல, நாங்க எப்படி சாமி அந்த அக்னியை சுமப்போம் அப்படின்னு. அதற்கான வல்லமையை யாம் தருகிறோம் அப்படின்னு சொல்லி வாயு பகவான் கிட்ட சொல்றாங்க. வாயு பகவான் கிட்டையும் அக்னி கிட்டையும் சொல்றாங்க. வாயு பகவான் உடனே அந்த அக்னியை எடுத்துன்னு போறார் அப்படியே வேகமா. அவரால முடியல, என்னால இதுக்கு மேல முடியல அப்படின்னு சொல்றாரு. உடனே அக்னி வந்து பிடிச்சிக்கிச்சு. அக்னியை கொண்டு போறாரு, அக்னியாலே முடியல, எடுத்துன்னு வந்து கங்கையில போடுறாரு. கங்கை வத்தி போதும், அவ்வளோ ஒரு அக்னி. அப்படியே அந்த கங்கை நதியிலேருந்து நேரா சரவண பொய்கை வந்து அந்த அக்னி பிழம்பு வந்து ஒரு தாமரை மலர்ல வந்து சேருது. ஏமா சிவபெருமான் பூலோகத்துல வாழக்கூடிய எல்லா நம்மளை போல சகலர்களுக்கு அருள வேண்டும்னு ஒரு புது முகத்தை எடுத்து ஆறு முகத்தையும் கொடுக்கிறார். அது பூலோக சம்பந்தப்பட்ட குழந்தையாக வேண்டும் என்பதனாலே பூலோகத்தில் இருக்கவங்கெல்லாம் என்னன்னா நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூத தத்துவங்களான ஆனதுதான் நம்ம உடம்பு. நம்ம பார்க்கிற பொருட்கள், இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய அத்தனையும் இந்த பஞ்சபூத தொடர்பு கொண்டது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களினுடைய தொகுப்பு தான் அனைத்தும். இந்த பூலோக வாசிகளுக்காக தரக்கூடிய குழந்தை என்பதனாலே சாமி ஆகாயத்துல அக்னியை நிறுத்தினாரு. காற்றை கூப்பிட்டு வாயு பகவானை கூப்பிட்டு எடுத்துட்டு போக சொன்னாரு. அக்னி பகவானை கூப்பிட்டு எடுத்துட்டு போக சொன்னாரு. கங்கை ஆகிய நீர்ல விட்டாரு. சரவணம் என்று சொல்லக்கூடிய நிலத்துல வந்து தாமரை பூல சேர்த்தாச்சு. பஞ்சபூதம், பஞ்சபூத தொடர்பு அந்த குழந்தைக்கு வரணும்னு சொல்லி அந்த பஞ்சபூத தொடர்பும் அந்த குழந்தைக்கு வந்து சேர்ந்தது. தாமரை மலர்ல அந்த அக்னி பிழம்பு அப்படியே ஒரு குழந்தையாக அளவில்லாத ஆற்றலோடு 6 திருமுகங்களும் கொண்டு 12 கரங்களும் கொண்டு அப்படியே குழந்தைய அப்படியே தாமரை மலர்ல அப்படியே படுத்தார். ஆங்கு முருகன் தோன்றினார். அந்த தாமரையிலே முருகப்பெருமான் வந்து தோன்றுறார். அதை குறிப்பிடுகிறார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவும் ஒன்றாய், அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய், பிரமமாய் நின்ற சோதி பிழம்பு அது ஒரு மேனியாகி, கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவும் ஆகி அருவமும், அதுல அக்னி உருவம் கிடையாது. முதல்ல எப்படி தோன்றினார்? அருவமா, அருவ நிலையில தான் சாமி தோன்றினார். அருவமும் இப்போ முருகரா வர்றார். உருவம் ஆகி அனாதியாய் பலவும் ஆகி, உலகம் முழுக்க அந்த அக்னி நிரம்பி ஒரே கூறா வந்து நிக்குது. உலகம் முழுக்கவும் பரவுது, ஒரே கூறாவும் வருது. அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற, பிரம்மம்னா அழிவு இல்லாத, பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பு, சோதி பிழம்பு தானே வந்தது, அதை குறிப்பிடார். சோதி பிழம்பு அது ஒரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும். கருணை கூர்னா கூர்ப்பான இல்ல, இந்த கூருக்கு என்ன அர்த்தம்னா அதிகமா, அதிகமான கருணையா. அந்த ஆறு முகம் இருக்குது, அந்த ஆறு முகத்துடைய கருணை எப்படி இருக்குதுன்னா அதிகமா இருக்குதுன்னா கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய போட்டார். என்ன மாதிரி பாடல் பாருங்க. இந்த ஒரு பாட்டுக்கு உலகத்தையே எழுதியாக்கும். எப்படி முருகன் வந்து சேர்ந்தான்றத ஒரு பாட்டிலே முடிச்சிட்டார் கந்த புராணத்தை. முருகனுடைய தோற்றம் அந்த ஒரு பாட்டிலே முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு கருணைக்கு ஒரு முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அவ்வளவுதான். இந்த உலகம் உய்யணும்னா அவன் பிறந்தாதான், வேற வழியே கிடையாது. அப்படி ஒரு முருகன் வந்து இந்த உலகம் உய்வதற்காக வந்து தோன்றினான் அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். முருகர் எப்படி வளர்கிறார் என்பதை அடுத்த தொடரிலே சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். இந்த கந்த புராணத்துடைய மொத்த வீடியோ பார்க்கணுன்னா இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி அனைத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.